கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் 1500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய குடும்பத்தினருக்கு நிவாரணப் பொருட்களை மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். 144 தடை உத்தரவால் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணையின்படி கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட ஒண்டிப்புதூர் அடுத்த திருவள்ளுவர் நகர் 61வது வார்டில் 1000 ஏழை எளிய குடும்பத்தினருக்கு அரிசி, காய்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களையும் 37வது வார்டு தண்ணீர் பந்தல் பகுதியில் 60க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களையும் 87வது வட்டம் குனியமுத்தூரில் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுக்கும் அரிசி மற்றும் காய்கறிகளை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். இதில் சிங்காநல்லூர் பகுதி கழக செயலாளர் SM சாமி, பீளமேடு பகுதி கழக பொறுப்பாளர் நாகராஜ், குனியமுத்தூர் பகுதி கழக பொறுப்பாளர் குனிசை லோகு, முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் குனிசை ராஜேந்திரன், வட்டக்கழக செயலாளர்கள் இளங்கோவன், AS Nataraj, அல்லா பிச்சை, முன்னாள் இளைஞரணி அமைப்பாளர் முருகவேல், ஆட்டோமேக்ஸ் சந்தீப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.